தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்று சென்னையில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாபெரும் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதற்கு கட்சி தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், பொதுச் செயலாளர், அதாவது தேர்தல் பிரிவு ஆலோசகர் ஆதவ் அர்ஜுனா, இப்படி அனைத்து தலைவர்களும் அதில் கலந்து கொண்டனர். இது வந்து கட்சி தொடங்கி முதல் முதலாக இது முக்கியமான பொ பொதுக்குழுவாக அமைந்துள்ளது. இதில் வந்து பலரும் அவரவர்கள் உரையை நிகழ்த்தினார்கள். ஒவ்வொரு கருத்தை சொன்னார். பிறகு வெற்றி தலைவன் விஜய் அவர்கள் உரையாற்ற துவங்கினார். கரகோஷங்களுடன் அவர் வந்து உரையாற்ற தொடங்கினார். அப்பொழுது அவர் கூறியதாவது, தமிழகத்தில் தமிழக வெற்றிக் கழகம் என்றாலே ஒரு நெருக்கடியான சூழ்நிலை ஏற்படுகிறது. இதற்கு என்ன காரணம் என்றால் அழுத்தம். நம்மளை பற்றி என்ன அவங்க எதுவுமே நினைக்கல, ஒரு எதிரியாகவே நினைக்கல, அரசியல் எதிரியாகவே அவர்கள் நினைக்கல அப்படின்னா எதுக்காக இவ்வளவு நெருக்கடி கொடுக்கிறார்கள்? அப்பொழுது அவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கின்றது நம்மளுடைய கட்சியின் கட்டமைப்பை பற்றி, நம்ம தோழர்களை பற்றி, நம் தொண்டர்களை பற்றி நல்லா தெரிந்து வைத்திருக்கிறார்கள். இன்னொன்றையும் சொன்னார். அதாவது பெரும்பாலானோர் ஒவ்வொரு விமர்சனத்தை வைக்கிறார்கள். இப்போ தமிழகத்தை பற்றி யார் ஆள்றான்னு சொல்ல மாட்டேக்காரு, மத்தியில் யார் ஆள்றா அப்படின்னு சொல்ல மாட்டேக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வச்சுக்கிட்டே இருக்காங்க ரொம்ப நாளாக. அதற்கும் அவர் இன்றைக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டார். என்ன சொன்னார்? இப்போ தமிழகத்தை பொறுத்தளவில் எம் கே ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு மரியாதைக்குரிய எம் கே ஸ்டாலின் அவர்கள், மத்தியில் ஆளுகின்ற ம மரியாதைக்குரிய பிரதமர் மோடிஜி அவர்களே அப்படின்னு குறிப்பிட்டார். இது எதற்காக நான் குறிப்பிடுறேன்னா, அதாவது ஆளுங்கட்சி இங்கே தமிழகத்தில் ஆளுங்கட்சி இருக்குது. அந்த ஆளுங்கட்சி ஆளுங்கட்சின்னு சொன்னாலே போதும், மத்தியில் யார் இருக்கா? மத்தியில் பிஜேபி ஆள்றது. யார் பிரதமர்? அப்போ ஆட்சின்னு சொன்னாலே போதுமே, விமர்சனங்களை வைத்து வருகிறார்கள். நான் பகிரங்கமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசினார். மற்றபடி பெண்களுக்கு பாதுகாப்பு எப்படி இருக்கின்றது, சின்ன குழந்தைகள், பெண்கள் இவர்களெல்லாம் வெளியில் சென்று வருவதற்கு மிகவும் பயப்படுகிறார்கள். அவர்களுக்கு ஒரு உரிய பாதுகாப்பு கொடுக்கப்படும். ஒரே குடும்பமே அனைத்தையும் அனுபவிக்காமல் தமிழகத்தில் உள்ள அனைத்து குடும்பங்களும் நன்றாக வாழணும், நன்றாக இருக்கணும், நன்றாக குடும்பங்கள் நிம்மதியாக இருக்க வேணும். அதுதான் என்னுடைய பாலிசி. அதைத்தான் நான் நினைக்கின்றேன். அதை செய்வதற்காகத்தான் நான் இப்பொழுது வந்துள்ளேன்.
அவர் முகம் ஒரு ஒரு குழந்தை முகமாக அமைதியாக இருக்கும், மெதுவாக சைலண்டாக பேசுவார் இந்த பட விழாவில். ஆனால் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பார்த்த முகமே வேற, சிங்க முகம் போல் மாறிவிட்டார். ருத்ர தாண்டவம் ஆடுவது போல மாறிவிட்டார். ஒவ்வொரு வார்த்தைகளும் கணீர் கணீர் என்று அவர் பேசியது இந்த தலைமுறைக்கு, இப்பொழுது உள்ள மக்களுக்கு, இப்பொழுது உள்ள கல்லூரி இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு என்ற நம்பிக்கை அவர்களுக்கு வந்திருக்கின்றது. இப்பொழுது ஒவ்வொன்றாக இப்போ இப்போ அடுத்து வந்து இப்போ அண்ணாச்சி அண்ணாமலை மரியாதைக்குரியவர் அவர் பேட்டி கொடுக்கிறார். என்ன சொல்கிறார்? தமிழகத்தில் அர அவருக்கு சினிமாவைத்தான் தெரியும், அரசியலை பற்றி என்ன அவர் புரிந்து வைத்திருக்கின்றார், இப்படித்தானே பேசிக்கொண்டு இருந்து வருகின்றார், களத்துக்கு வரட்டுமே, இப்படி ஒவ்வொன்றாக கூப்பிட்டு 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 வராங்க. நீங்கள் கூப்பிட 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 அவர் வந்துக்கிட்டே தான் இருக்கார். இப்போ அடுத்தால நீங்கள் வர வாங்க வா வான்னு கூப்பிடுறீங்க, அவர் வந்து வர போகிறார். அதற்கு நேரம் காலம் ரெடியாகி விட்டது. நீங்கள் தான் அழைக்கிறீங்க வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி, அப்போ மூலம் அவர் வரத்தான் செய்வார். நீங்கள் தான் பேரை சொல்ல சொல்கிறீங்க, அவர் பேரை சொல்லி சொல்லி தான் பேச வேண்டிய சூழ்நிலை வருகிறது. ஒரு மேலோட்டமாக சொல்வதை நீங்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லுங்கள் என்று நீங்கள் சொல்லும்போது அவர் சொல்கிறார், அவ்வளோதான். இதுதான் அவருடைய செயல்பாடு. அவர் வந்து எந்த அச்சத்துக்கோ ஒரு அடக்குமுறைக்கோ அவர் வந்து பணியக்கூடிய நபர் அல்ல. அவருடைய பேச்சின் கணீர் பேச்சு இன்னைக்கு மிகவும் ஒரு தைரியமிக்க தலைவனுடைய மக்கள் சக்தி கொண்ட தலைவன் தான் இந்த மாதிரியான உரையை நிகழ்த்த முடியும். அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக இருந்தது. வியந்து போனோம். இவ்வளவு ஆவேசமாக அழுத்தம் திருத்தமாக அவர் இன்று உரையாற்றியதை பார்த்து மிகவும் மிரண்டு மிரட்டலான ஒரு சந்தோஷம் அடைந்தோம் என்றே தெரிவித்துக் கொள்ளலாம். இந்த கூட்டம், பொதுக்குழு செயற்குழு கூட்டம் இனி அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்பொழுது அது ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு அந்த கூட்டத்தை நடத்தி காட்டுவோம் என்று இன்று அனைவரும் சபதம் எடுத்திருக்கின்றார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. வணக்கம்.